MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam இணைந்திருக்கிறார். வாருங்களோட பேசணும். சார் வணக்கம்.
வணக்கம் மாஸ்டர்.
செங்கோட்டையன் அவர்கள் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பத்திரிகையாளர் சந்திப்பை நேற்று நிகழ்த்தினார். பத்து நாள் கெடு விதித்திருந்தார். இரண்டாவது நாளே எடப்பாடி பழனிசாமி அவருடைய அத்தனை பொறுப்புகளையும் பறித்து விட்டார். அடிப்படை உறுப்பினர் என்கிற பொறுப்பு மட்டும்தான் இருக்கிறது. இப்ப நம்ம பேசுறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அறிவிப்பை விட்டு விட்டார். எப்படி பாக்குறீங்க?
செங்கோட்டையன் அதற்கு மகிழ்ச்சி என்றும் தெரிவித்திருக்கிறார். அதையும் சேர்த்து பார்க்க வேண்டும். திமுகவிலிருந்து எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல நீக்கும் போது இந்து பத்திரிகை நிருபர் தான் எம்ஜிஆருக்கு ஃபோன் பண்றாரு. சத்யா ஸ்டுடியோவில் எம்ஜிஆருக்கு தனி ஃபோன் உண்டுங்க. அப்போல்லாம் செல்ஃபோன்லாம் கிடையாது, சாதாரண ஃபோன் தானே. அவர் ஃபோன் பண்ணி உங்களை அந்த மாதிரி திமுகலேருந்து நீக்கி விட்டார்கள், உங்கள் கருத்து என்ன? இப்போ செங்கோட்டையன் கேட்குற மாதிரி தான். எம்ஜிஆர் அதுக்கு பதில் வந்து, நான் பாயாசம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன், இதுதான் அவரோட பதில். அதாவது மகிழ்ச்சி, அதான பதில். அப்போ ஏன் அந்த மகிழ்ச்சின்னா, எம்ஜிஆர் எதிர்பார்த்திருப்பார் கட்சியை விட்டு நீக்கிடுவாங்கன்னு. ஆனால் அவர் வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சுட்டாரு. செங்கோட்டையனும் எதிர்பார்த்திருப்பார் கட்சியை விட்டு நீக்கிடுவாங்கன்னு, அல்லது பொறுப்புகள்லேருந்து நீக்கிடுவாங்கன்னு. மகிழ்ச்சி ஏன்? ஏன்னா இனிமேல் சுதந்திரமாக செயல்படலாம். அப்போ செங்கோட்டையன் சொன்னது என்ன? கட்சி ஒற்றுமையாக இருக்கணுங்கிறது. இருபத்தாறில் வெற்றி அடையணும்னா கட்சியிலேருந்து பிரிந்து சென்றவர்கள் அனைவரும் மீண்டும் கட்சிக்குள் வர வேண்டும். இது தவறான கருத்து கிடையாது. கட்சியோட கீழ்மட்ட தொண்டர்கள் எல்லாரோட கருத்தும் அதுவாக தான் இருக்கும். நிர்வாகிகள் கருத்து வேணா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கீழ்மட்ட தொண்டர்கள் கருத்து அதுவாக தான் இருக்கும். எம்ஜிஆர் கட்சியிலிருந்து நீக்கப்படும் போது நிர்வாகிகள் பூரா கலைஞரோட தான் இருந்தாங்க. கடைசியில் ரிசல்ட் என்ன வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். எம்ஜிஆர் சினிமா ஸ்டாருங்க. அவரோட வந்து கவர்னர்கிட்ட மனு கொடுக்க போனது யாருன்னா M Kalyana Sundaram, very senior communist leader. ஏன்னா அவர் புரிஞ்சுக்கிறாரு அதை. அப்போ செங்கோட்டையன் இன்றைக்கு என்ன பண்ணுவார்? இனிமேல் ஊர் ஊராக போய் சொல்லுவார், நான் சொன்னதில் என்ன தப்பு இருக்கு, கட்சி ஒற்றுமையா இருக்கணும்னு சொன்னதெல்லாம் ஒரு தப்பாங்க, யாரெல்லாம் சேர்த்துக்கலதுன்னு கூட பொதுச் செயலாளர் விருப்பம்னு நான் சொல்லிட்டேன். அதாவது ஒரு மாவட்ட செயலாளர், அமைப்பு செயலாளர், பொதுச் செயலாளருக்கு கெடு விதிக்க முடியுமா? இதுதான் அதில் வந்து வேற ஒரு கொஸ்டின், ஒரு லீகல் ஆஸ்பெக்ட் அதுதான். அப்போ அப்படி விதிக்க முடியாது, அது சரிதான். ஆனால் ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் டைம் கொடுத்து ஷோ காசெல்லாம் கொடுக்கணும்ல, அதை மீறி இருக்காங்கல்ல. எந்த நடவடிக்கைக்குங்க? சாதாரண ஒரு கம்பெனியில் நம்ம ஒரு பொறுப்பில் இருக்கோம்னா நம்மளை நீக்க போகிறாங்கன்னா ஒரு ஷோ காசு கொடுக்கணும்.
இல்ல, சில சில இடங்களிலெல்லாம் திடுதிப்புன்னு நீக்கியிருக்காங்க.
ஆப்பர்ச்சுனிட்டி ஆஃப்
இப்ப தளவாய் சுந்தரத்தால்
அது நீ கோர்ட்டுக்கு போனீங்கன்னா தெரு தெருப்பு நீக்கிறதெல்லாம் தப்பு இல்லை.
ம்
த கட்சிகளுக்குள்ள பெரிய சட்ட போராட்டம் நடத்தி பிரயோஜனம் இல்லைங்க கட்சி நிர்வாகத்தில். பட்டு ஒரு பொதுச் செயலாளருக்கு எதிராக ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு அமைப்பு செயலாளர் கெடு விதிக்க முடியுமான்னு அந்த ஒரு ஒரு தார்மீக கேள்வி இருக்குல்ல, அதுக்கு தான் இது விடை. செங்கோட்டையன் ஃப்ரீயாக தான் ஃபீல் பண்ணுவார். என்ன காரணம்னா அவருக்கு டிக்கெட்டே கொடுக்க போகிறது இல்லையே இவர் தான்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்போ வந்து செங்கோட்டையன் உள்ளிட்டவர்கள் போய் அவர்கிட்ட வந்து கட்சியோட ஒற்றுமை இதை பற்றியெல்லாம் எல்லாரையும் சேர்த்துக்கணும்னு பேசும்போது அவர் அதை விரும்பலை. அதுக்கு பிறகே வந்து செங்கோட்டையனை ஓரம் கட்டியாச்சு. செங்கோட்டையன் சார்ந்தவர்களுக்கும் அங்கே இடம் இல்லை, அவங்களுக்கு பதவிகளும் கிடையாது, டிக்கெட்டும் கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அப்போ கட்சியும் வெற்றி பெறாதுன்னு செங்கோட்டையன் நினைக்கிறாரு. அப்போ ஏதாவது ஒரு மாற்று முடிவு அவர் எடுத்தானே ஆகணும். அப்போ செங்கோட்டையனோட நேற்றைய முடிவுக்கு உடனே ஆதரவு தெரிவித்தது ஓபிஎஸ், சசிகலா அவர்கள், இதே கருத்தில் இருக்கவங்க தான். இன்னைக்கு டிடிவி அவர்களும் வந்து அதுக்கு வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிட்டாரு செங்கோட்டையனுக்கு. எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன் ஆகியோர் தான் நான் வந்து என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியில வந்ததுக்கு முக்கிய காரணம். எங்கள் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்டிஏ தான். அதான் இன்னைக்கு அவர் சொன்னது. அண்ணாமலை இருந்த வரைக்கும் எல்லாம் சரியாக தான் போச்சு. ஸோ கிட்டத்தட்ட கட்சியை விட்டு வெளியில் இருக்கவங்க கேசிபி உட்பட நீங்கள் யார் வேணாலும் எடுத்துக்கலாம், அவங்க சொல்கிற ஒரே விஷயம் கட்சி ஒற்றுமையாக இருக்கணுங்கிறது தான். அது அநேகமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒற்றுமையே இல்லாத கட்சி வந்து எப்படி தேர்தலில் போட்டி போட்டு வலிமையான திமுக கூட்டணியை வீழ்த்த முடியும்? இப்போ என்டிஏ கூட்டணி இதில் வலிமை இழக்குது. அதாவது அமித்ஷா வியூகத்துக்கு பின்னடைவாயிருதுல. இது ஒரு பேண்ட் வேகன் எஃபெக்ட் இருக்குங்க அரசியல்ல. என்னன்னா வெற்றி பெறக்கூடிய கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. வெற்றி பிம்பம் இருக்கணும். அதான் பேண்ட் வேகன் எஃபெக்ட்னு சொல்றது. வெற்றி வாகனம். முதல்ல போகிற பஸ்ஸில் தானே ஏறுவோம், பின்னாடி போகிற பஸ்ஸுக்காக வெயிட் பண்ண மாட்டோம்ல. அப்போ ஒரு வெற்றி பெறணும் இந்த கூட்டணி அப்படின்னா இதெல்லாம் வந்து வெற்றி பெறாதுங்க, இவங்களுக்குள்ள இவ்வளோ அடிச்சுக்கிறாங்க அப்படிதான் தோணும். இப்போ இது எப்படி டீல் பண்ணியிருக்கலாம்? செங்கோட்டையன் நேற்று கெடு வச்சிருக்காரு, ரைட்டு. என்ன சொன்னாரு? கட்சியில எல்லாரும் விலகி சென்றவர்கள் விலக்கப்பட்டவர்களை ஒன்றா சேர்க்கணும். அப்போ இன்றைய நிர்வாக குழு அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூடிய நிர்வாகிகள் குழு ஏன் அவர்கள் நீக்கப்பட்டார்கள்? அவங்க இன்னென்ன மாதிரி கட்சிக்கு டேமேஜ் பண்ணாங்க, எனவே தான் நீக்கிட்டோம். பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்கள், பொதுக்குழு தான் கூடி வந்து இனிமேல் முடிவு எடுக்க முடியும். அடுத்த பொதுக்குழு கூட்டத்தின் போது மூத்த நிர்வாகி செங்கோ அண்ணன் செங்கோட்டையன் கருத்துக்களை முன்வைக்கிறோம் அப்படி சொல்லியிருந்தா இது நல்ல டாக்டிக்கா இருந்திருக்கும். அரசியலில் வந்து போஸ்ட்போனிங் த ஈவில்ங்க, கெடு விளைவுகளை தள்ளி போடணும். கெடு விதித்ததால் வந்த கெடு விளைவு தான் இது. ஆனால் பொலிட்டிக்கலாக ஹேண்டில் பண்ணியிருந்தா இதை தள்ளி போட்டிருக்கலாங்கிறதா என் கருத்து. பிஜேபி கூட இதை ஏற்றுக்காதுன்னு தான் நினைக்கிறேன்.
இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? ஒருங்கிணைப்பு அப்படின்னு பேசின யாராக இருந்தாலும் நான் தூக்கி எறிந்திருக்கிறேன், தற்பொழுதும் தூக்கி எறிந்து விட்டேன், இனி யாரும் அப்படி பேசி கொண்டு வந்தால் தூக்கி எறிவேன் அப்படின்னு இனி வரக்கூடியவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையா பார்க்கலாம். அதை
அப்படின்னு தான் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நிறைய பேர் ஒற்றுமை மந்திரத்தை எல்லாம் உபதேசித்து இன்னைக்கு அதிமுகல இல்லை. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா இது அவர் கட்சின்னு நினைக்கிறாரு. அது அவர் கட்சி கிடையாதுங்க, அது எம்ஜிஆர் கட்சி, அப்புறம் ஜெயலலிதா அம்மா வளர்த்த கட்சி. தொண்டர்கள் தாங்க அதிமுகலாம், தொண்டர்கள் தான் எப்போதுமே. அப்போ நிர்வாகிகள் மனநிலை என்ன, தொண்டர்கள் மனநிலை என்னன்னு நீங்க பார்க்கணும்ல. அப்போ தொண்டர்கள் மனநிலை, எந்த தொண்டருங்க கட்சி ஒத்துமையா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க?
சரி, செங்கோட்டையன் அவர் சொன்னது தப்பு தாங்க, அவர் எப்படிங்க சொல்லலாம், ஒரு மாவட்ட செயலாளர் கெடு விதிக்கலாமா? அது வேற கொஸ்டின். கட்சியில எல்லாரும் ஒன்னா இருந்தா தாங்க வெற்றி அடைய முடியும். ஏன்னா இங்க வெற்றிக்கும் தோல்விக்குமான வித்தியாசம் ரொம்ப அற்பம். ரொம்ப இன்னும் சொல்ல போனா மூணு சதவீதம் ரெண்டு சதவீதம் தான் வரும்.
இல்ல, ஒரு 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 அமைப்பு செயலாளரா ஒரு பொதுச் செயலாளருக்கு கெடு விதிக்கலாமா? அது அவமரியாதை பண்ற செயல்.
அது அது தப்பு தான், கெடு விதிக்க கூடாது. ஆனா அவர் கெடுவாத விதிக்கல. அவர் என்ன சொன்னார்னா, பத்து நாளைக்குள்ள இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்க, அதுவும் பொதுச் செயலாளர் தான் முடிவெடுக்கணும்னு தானே சொன்னாரு. பத்து நாள் கெடு அப்படின்னு பத்திரிகைகள் தலைப்பு விடுத்ததே தவிர, டிவிக்கள் தலைப்பு வச்சதே தவிர, செங்கோட்டையன் கெடுன்னு நான் அதை நினைக்கல. ஒரு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கன்றாரு. பத்து நாள் டைமு, பத்து நாளைக்குள்ள ஸ்டார்ட் பண்ணலைன்னா நான் ஸ்டார்ட் பண்ணுவேன்றாரு. ஸோ அவர் ஸ்டார்ட் பண்றதையும் வேண்டான்னு நினைக்கிறாரு எடப்பாடி. அப்படிதானே? நான் ஸ்டார்ட் பண்ணுவேன்னு சொன்னார்ல அவர் நேற்று.
அப்ப அப்ப இதுல இருந்து புரிஞ்சுக்கலாமா எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைப்புக்கு தயாராக இல்லை அப்படின்றத?
அது முதல்ல இருந்தே தெரிஞ்ச விஷயம் தாங்க. அது செங்கோட்டையன் கெடுவுக்கு பிறகு தெரியல, அது கேசி பழனிசாமி காலத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிற விஷயம் தானே.
ம். ம், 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 ம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து பிரிஞ்சு போனவங்கள சேர்க்க தயாரா இல்லை. ஏன்னா அப்படி சேர்க்கறதா இருந்தா சசிகலா அம்மாவை சேர்க்க வேண்டியது வரும், ஓபிஎஸ் சேர்க்க வேண்டியது வரும். சசிகலா அம்மா அறிக்கை வெளியிட்டாலே அதிமுக பொதுச் செயலாளர்னு அறிக்கை விடுறாங்க. அதுல எல்லாம் ஒரு குழப்பங்கள் நிறைய இருக்குன்னு அவர் நினைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இன்றைய தேதிக்கு அது திமுக வெற்றியை நோக்கி போவதாக பலரும் நினைக்கிறாங்க. அது வலுவான கூட்டணியா இருக்குங்க. குறைஞ்சபட்சம் முப்பத்தஞ்சு சதவீத ஓட்டு இருக்கு. அப்ப அதுக்கு மேல ஒரு ஓட்டு வங்கியை கிரியேட் பண்ணணும். கிரியேட் பண்ணணும்னா ஆப்ஷன் வந்து விஜய்க்கு இருக்கு. ஒரு ஒரு குறிப்பிடத்தகுந்த கவர்ச்சி இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. டென் பர்சன்டோ ஃபிஃப்டீன் பர்சன்டோ ஏதோ அது கருத்து ஆள் ஆளுக்கு மாறுபடுதுன்னு வைங்களேன். ஏதோ ஒரு பர்சன்டேஜ் இருக்குல்ல, அது ஒன்றும் சாதாரண பர்சன்டேஜ் இல்லை. விஜய் வந்து அவரோட பொலிட்டிக்கல் அவுட்லுக்கை மாற்றணும். ஐவரி டவர் பாலிடிக்ஸ் வந்து தமிழ்நாட்டில் எடுபடாது. அதாவது கிரில் கேட்டுக்கு அப்பால இருக்கிற பாலிடிக்ஸ். இங்கே டே டு டே லைஃப்ல வந்து ஒரு பொலிட்டிக்கல் லீடர் கீழே இருக்கிற பொலிட்டிக்கல் லீடர்ஸை மீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வாங்கண்ணே, உட்காருங்கண்ணே, டீ சாப்பிடுங்கண்ணேன்னு சொல்லிகிட்டே இருக்கணும். வேற வழி கிடையாதுங்க. பாலிடிக்ஸே அப்படியான ஒரு ஆர்ட் தான். அப்போ விஜய் வந்து அந்த லெவலுக்கு மாறணும். அது காலப்போக்கில் மாறலாம், இல்லை மாறாமல் போகலாம். ஆனால் ஆப்ஷன் இருக்கு, எல்லாருக்குமே ஆப்ஷன் இருக்குன்றான். இன்னைக்கு டிடிவி மறைமுகமாக சொல்லியிருப்பார், எல்லாருக்கும் ஆப்ஷன் இருக்குங்க, எங்கள் உயரம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒன்றும் எங்கள் உயரத்துக்கு தாண்டியெல்லாம் நாங்கள் வந்து ஆசைப்படலை, ஆனால் எங்களை வந்து நீங்கள் ரொம்ப கிள்ளுக்கிரியாக நினைக்காதீங்க. அதான் அவர் தொடர்ந்து சொன்னது. மாற்றி மாற்றி அவர் அவரோட பேட்டியில் அதான் சொன்னார். செங்கோட்டையன் அப்படி சொல்லலை, கட்சி ஒற்றுமையாக இருக்கணும்னு சொன்னார். ஓபிஎஸ் வந்து எல்லா தியாகத்துக்கும் தயார்னாரு. அப்போ வேற நிபந்தனைகள் விதிக்கலாம். ஓபிஎஸ் வந்து அவரோட வழக்குகளை எல்லாம் வாபஸ் வாங்கணும், அப்பதான் இதை பத்தி நம்ம பரிசீலிக்க முடியும் அப்படின்னு ஒரு பால் அடிச்சிருந்தாருன்னு வைங்க எடப்பாடி பழனிசாமி.
இல்ல செங்கோட்டையன் அழைத்து பேசி இருக்கலாமா?
டிசிஷனுக்கு செங்கோட்டையன் அழைத்து முன்பே பேசியிருப்பார்கள் தான் நான் நினைக்கிறேன். பேசாமலாம் இருக்க மாட்டாங்க. செங்கோட்டையன் அதில் ஸ்ட்ராங்காக இருந்திருப்பாரு.
ம்.
ரெண்டாவது, அவர் ஆறு பேராக போய் பார்த்தோங்கிறதெல்லாம் எடப்பாடி லைக் பண்ணியிருக்க மாட்டார். அது வந்து அந்தரங்கம்னு நினைச்சிருப்பாரு. இன்னும் நேரம் போய் பார்த்தோன்னு சொல்றாருல்ல.
ம். இன்றைக்கு இன்றைக்கு இந்த அறிவிப்பு வெளியிடுறதுக்கு முன்னாடி, நீக்கப்படுறதுக்கு முன்னாடி கூட அந்த ஆறு பேரில் இருந்து சில நபர்களையும் சேர்த்து வைத்துதான் டிஸ்கஸ் பண்ணி தான் அந்த முடிவை வெளியிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது அதான்.
நத்தம் விஸ்வநாதன் அவர்கள், எஸ் பி வேலுமணி அவர்கள். அப்
ஆனால் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் அவர் ஒற்றுமையை வலியுறுத்தலான்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. அது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படுறாரு. இப்போ திண்டுக்கல் சீனிவாசன் நேத்தா அதானங்க சொல்றாரு, அவரும் சீனியர் தானே, அதிமுக பொருளாளர். ஒற்றுமையா இருக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம், இதானே அவர் சொன்னது. அது அப்படித்தான் சொல்லுவாங்க. பொதுச்செயலாளர் தான் அந்த முடிவு எடுக்கணும். அதாவதுங்க, ஒரு கட்சியோட தலைமை தான் ரொம்ப தாராளமாக இருக்கணும் இல்லையா? கீழே நிர்வாகிகள் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வந்து மனஸ்தாபத்தோடய கூட இருப்பாங்க. ஒரு மாவட்டம்னு எடுத்தீங்கன்னா ரெண்டு குரூப் இருக்கும். உள் குரூப் இல்லாத கட்சி ஏது? ரெண்டு குரூப்னு நான் ரொம்ப கம்மியாக சொல்றேங்க, பத்து குரூப் கூட இருக்கும். அப்போ அதை தாண்டி யாரு திங்க் பண்ணணும்னா தலைவர், எல்லாருக்குமானவர். அப்போ அந்த தலைவர் வந்து எப்படி தாராள மனப்பான்மை காட்டணுங்கிறது தான் இதுல முக்கியம். ஆனா அவர் முதல்ல இருந்தே காட்டலைங்க. எடப்பாடி பழனிசாமி அப்படி காட்டலை. அவர் இவங்களை உள்ள விடுறது நமக்கு நல்லது இல்லைன்னு நினைக்கிறாரு. இருபத்தாறு தேர்தல் எப்படி வேணாலும் முடிவாகும், பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்கல. ஆனா எதிர் குரூப்ல இருக்கிற எதிர் முகாமில் இருக்கவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னு வைங்க. இப்போ கட்சியில சேர்த்தாச்சுங்க, பாமக இடிச்சுக்கிட்டு இருக்கு, பாமக ஓட்டு என்ன ஆகும்னு தெரியல. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அணி, அதாவது அவர் நிறுத்துற வேட்பாளர்கள் இல்லை சேலம் மாவட்டம் அது தோல்வி அடைஞ்சு தென் மாவட்டங்களில் வெற்றி வந்துருச்சுன்னா நாளைக்கு வந்து அதிமுக தலைமையில கேள்வி வரும், எதுக்கு இவங்களை சேர்க்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதாவது கட்சி வெற்றி பெறாட்டாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறாரோன்னு எனக்கு சந்தேகம் வருது. வெற்றிக்கான வாய்ப்பு இதுன்னு எல்லாரும் சொல்றது தானேங்க. யார் வந்து இதை சொல்லலை சொல்லுங்க? அதிமுகவுக்கு அப்பாற்பட்டு இருக்கவங்க கூட, நான் கூட எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன்.
ம். இல்ல, இதுல அவருக்குமே சுயநலம் இருக்கும்ல. அவர் முதலமைச்சர் ஆகணும்ல, ஜெயிச்சாதானே அவர் ஆக முடியும்.
இல்லை அது சுய அப்படி முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறாரா, இல்லை கட்சி தான் பிடியிலிருந்து போகக்கூடாதுன்னு நினைக்கிறாரா?
ம். அவர் முத முதலமைச்சர் பெருசு இல்ல, கட்சி ஆனா வேணும் அப்படின்னு நினைக்கிறாரோ?
அந்த இடம் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கு. இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணிங்க, அதில் செட்பேக் இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். அண்ணாமலை பதினெட்டு பர்சன்ட் ஓட்டுன்னு சொல்றது தப்புங்க. பிஜேபிக்கு பதினெட்டு பர்சன்ட், அதிமுக இருபத்தோரு பர்சன்ட், ஆக மொத்தம் முப்பத்தொன்பது பர்சன்ட்ங்கிறதா அமித்ஷா கணக்கு. பதினெட்டு பர்சன்ட் எப்படி கான்ட்ரிபியூட் ஆச்சுன்னு யோசிச்சு பாருங்க. அண்ணாமலை அக்ரஸிவ் பாலிடிக்ஸு, அண்ணாமலை நிறுத்தின வேட்பாளர்கள் ஸ்டார் கேண்டிடேட் எல்லாரும் நிறைய தொகுதியில் பிஜேபி போட்டி போட்டுச்சு. இதானே அடிப்படை. பதினெட்டு பர்சன்ட் வந்துருச்சு. நீங்கள் பதினெட்டு பர்சன்ட்டை அசம்பிளியில் வந்து கூட்டணி லெவலுக்கு கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா கம்மியாயிரும். அதிமுகவோட இருபதும் பிஜேபியோட பத்தும் சேர்ந்தா கூட முப்பது தாண்டாது. ரொம்ப கஷ்டங்க அது. அப்போ அதிமுக ஒற்றுமையாகவே இல்லைன்னா அதிமுக ஓட்டு தானே சேதாரம் ஆகும்.
இப்போ செங்கோட்டையன் இருக்காரு, அவர் சார்ந்த இவங்க இருக்காங்க, ஆதரவாளர்கள் இருக்காங்க. அரசியல் விட்டுலாம் யாரும் போக போறது இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இப்படியே கன்டினியூ ஆகுதுன்னு வச்சுக்க, அவங்க கேண்டிடேட் போடுவாங்களா போட மாட்டாங்களா? செங்கோட்டையன் களத்தில் நிற்பாரா நிற்க மாட்டாரா? அமமுக நின்னதுனால எத்தனை தொகுதியில் அதிமுக தோத்து போச்சு? ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கினாலுமே அப்படி ஆயிரம் இல்லை, ஐயாயிரம் ஓட்டுக்கு இல்லை நாற்பது தொகுதிங்க. ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டுனாலே ஒரு தொகுதி அவுட்டு, இரநூறு ஓட்டுல எல்லாம் தோத்துருக்கு. அப்போ வெற்றிக்கு தோல்விக்குமான வித்தியாசம் ரொம்ப நூறு இங்க. திமுக ஆளுங்கட்சி, செல்வாக்கு இருக்கு, கூட்டணி கட்சிகள் அப்படியே இருக்காங்க, பணபலம் இருக்கு. ஒரு குறைந்தபட்ச ஓட்டு சதவீதம் திமுகவுக்கு இருபத்தஞ்சுன்னு வச்சா கூட மற்ற எல்லாருமா சேர்ந்து ஒரு பத்து பர்சன்ட் முப்பத்தஞ்சு வந்துருங்க. ஆளுங்கட்சி, அதிகாரிகள் பலம், பணபலம் எல்லாத்துக்கும் நீங்க பெர்சன்டேஜ் போடணும்ல. அப்போ உங்ககிட்ட என்ன இருக்குங்கிறதான கேள்வி. பிஜேபிக்கு இங்க எதிர்ப்பு ஓட்டு வேற இருக்கு. இவ்வளோ மைனஸ் பாயிண்ட் இருக்கும்போது கட்சி ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்றதே ஒரு நான் ஒரு தவறுன்னே நினைக்கல. இன்னும் நேரம் சேர்த்துக்கிடணும் அப்படின்னு சொல்றதுல வேணா தப்பு இருக்கலாம்.
ம்.
அதான் அவரு பொதுச் செயலாளர் முடிவுக்கு தானே அவர் விட்டாரு.
ம்.
அப்போ இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்டிவா இந்த கூட்டம் நடந்து செங்கோட்டையனோட அறிவுரைகளை அல்லது அவரோட கெடுவை நீங்க டிஸ்கஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எப்படியான முடிவு வந்திருக்கணும்னா, பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்கள் பொதுக்குழு கூடி முடிவு எடுக்கணும். ஒன்று, சில பேரை நம்ம நீக்கினதை மாற்ற முடியாது, ஏன்னா அவங்க என்னென்ன மாதிரியான கெடு விளைவுகளை வந்து கட்சிக்கு ஏற்படுத்துனாங்க. இப்படியான ஒரு அறிக்கை வந்து பொருத்தமா இருந்திருக்கும். செங்கோட்டையன் சொன்னாரு, செங்கோட்டையனையும் பதவியிலேருந்து தூக்குங்க, அவரோட கூட சேர்ந்தவங்களையும் தூக்குங்கன்னா அப்புறம் அவங்க வந்து அதிமுக எப்படி நீடிப்பாங்க?
இல்ல ஒரு ரெண்டு கேள்வி வைக்கிறேன் சார். இந்த ஒரு முடிவு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அரசியல் ரீதியாக நல்ல முடிவா? ரெண்டாவது, செங்கோட்டையன் அவர்களால் ஒன்றும் அடுத்த ஓபிஎஸ் செங்கோட்டையன் அப்படின்னு சொன்னாங்களே, ஒன்றும் இல்லாமல் போய்விட்டார். அது மாதிரி போய்விட்டாரா செங்கோட்டையன்? இல்ல அவருக்கு ஆதரவு பெருகுமா?
செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியா வர முடியாதுங்க. அவரோட சுவாபமே அதுதான். ரொம்ப வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அவரை. அவரோட சுவாபமே அவர் வந்து ஒரு பெரிய ஒர்க்கர், தொண்டர். ஆனா அந்த சீனியாரிட்டிக்குன்னு ஒரு வெயிட் இருக்கு. ஓபிஎஸ்ஸை விட கூட அவருக்கு வெயிட் ஜாஸ்தி. செவன்டி டூல இருந்து இருக்கிறவர்.
ம், ம்.
அதிமுகவின் முக்கியமான முடிவுகளின் போது அவர் இருந்தார். ஆல் இண்டியா அதிமுகன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அந்த ஆல் இண்டியாவை சேர்க்கிற கூட்டத்துக்கு தான் அவர் பொருளாளர். பொதுக்குழுவுக்கு தான் நேற்று சொல்லுவார் அவர், கோயம்புத்தூர் பொதுக்குழுவுக்கு நான் பொருளாளருங்கன்னு. அதில் தான் ஆல் இண்டியா விகிதா விகுதியே சேர்க்கப்பட்டது. அதிமுகவின் முக்கிய முடிவுகளுக்கு பின்னாடி செங்கோட்டையனோட பங்களிப்பு இருந்தது. பங்களிப்புனா நேரடியாக பங்கு பெற்றிருக்க மாட்டார், அவரு கூடவே இருந்தார். எம்ஜிஆரோட இருந்தார், ஜெயலலிதா அம்மாவோட இருந்தார். அந்த சீனியாரிட்டிங்கிறது வேறங்க. அது அதுக்கு வந்து ஒரு வெயிட் இருக்கும், மரியாதை இருக்கும். ஒரு மூத்த பத்திரிகையாளர்கள் நம்ம சொல்றதுக்கு ஒரு வெயிட் இருக்காதா?
இல்ல இப்ப அவரை நம்பி யாரும் சேர மாட்டாங்க. இதே மனநிலையோட நிச்சயமா நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க செங்கோட்டையனோடு சேர கரம் கோர்க்க வாய்ப்பு இல்லையா?
அப்ப திமுக வந்து அதுக்கு மேலும் உரம் சேர்க்கும்ல. இது திமுகவுக்கு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியா இல்லையா?
அப்ப திமுக வந்து செங்கோட்டையனுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணும்ல. சரி, எதிரிக்கும் வந்து திமுக தானங்க கள எதிரி அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு, அவங்ககிட்ட ஆட்சி இருக்குல்ல. அப்புறம் செங்கோட்டையன் செங்கோட்டையனோட முயற்சிகள் இதுக்கு வந்து அவங்க நேரடியாக ஆதரவு தெரிவிக்கிட்டாலும் களத்தை வந்து ஈஸி பண்ணி விட்டுருவாங்கல்ல. செந்தில் பாலாஜி இருக்காரு அங்க, அவருக்கும் இந்த அரசியல் அத்துப்படியா தெரியும் அதிமுக அரசியலை. சி இந்த odds are against Edappadi Palaniswami. முதல்ல அமித்ஷா இதை லைக் பண்ணியிருப்பாரா இதை? I don't think so. ஏன்னா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி
வாய்ப்பில்ல. ஐ நயினார் நாகேந்திரனே அறிக்கை விட்டிருந்தாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே அவர் வந்து எல்லாரையும் ஒன்றா சேருங்கன்னு தான் சொன்னார். கேசிபி, டிடிவி எல்லாரையும் ஒன்றா சேருங்க, கட்சியிலேருந்து விலகினவங்களாம் ஒன்றா இருக்கிறதா நல்லது. ஏன்னா பிஜேபியே அதை கடைப்பிடிச்சிருக்கீங்க. ஏங்க நம்மகிட்ட இருந்தார்ல கவர்னர், அவர் பிஜேபிகிட்ட கோவிச்சுட்டு போய், பழைய கவர்னர் கோவிச்சுட்டு போய் பல கட்சிக்கு போய் அப்புறம் வந்து கவர்னர் ஆனவர், பஞ்சாப் கவர்னராக போனார். அப்புறம் பிஜேபியே முரண்பட்டவர்களை எல்லாம் மன்னிச்சு, தேசிய அளவில் முரண்பட்டவங்களை எல்லாம் மன்னிச்சு உள்ள சேர்த்து கட்சியை வலுப்படுத்தி மாநிலத்தில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக வியூகங்களை வகுத்து, காங்கிரஸ் கட்சி மூப்பனார் காங்கிரஸ் கட்சியிலேருந்து வெளியில் வந்தவர் தான் தமாக. அப்புறம் திருப்பி தாய் காங்கிரஸ் அவர் அரவணைச்சுக்கலையா? அதிமுகவில் உள்ள உதாரணங்களே விட்டுருங்க, தேசிய அளவில் உள்ள உதாரணங்களையும் எடுத்து பேசுங்க. யாருமே வந்து கட்சியை விட்டு போயிட்டாங்க, போனவன் போனவன் தாயா திருப்பி கூடாத அப்படின்னு சொல்ல மாட்டாங்களே. அவங்க அவங்களோட பலம், அவங்க உள்ளூர் செல்வாக்கு இதெல்லாம் வச்சு ஒரு மதிப்பு வச்சிருப்பாங்கல்ல. எழுபத்தி ரெண்டுல இருந்து இருக்கிற செங்கோட்டையனுக்கு உள்ளூர் செல்வாக்கெல்லாம் இல்லாமலாக இத்தனை வருஷமா அவர் பதவியில எம்எல்ஏவா ஜெயிச்சிருக்காரு, இத்தனை முறை தொடர்ந்து இன்னும் அதிமுக அரசியல்ல தாக்கு பிடிச்சிருக்காரு.
ம். ம்.
ஜெயலலிதாவே நடுவில் புறக்கணிச்சு வச்சிருந்தாங்க, அப்பவும் தாக்கு பிடிச்சிருந்தாரு. ஸோ ஏதோ ஒரு வகையில் அவருக்கு ஒரு கம்யூனிட்டி பேக்ரவுண்டு, ஒரு செல்வாக்கு, ஒரு மரியாதை எல்லாம் இருந்திருக்குல்ல.
ம். இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த முடிவு பாதிப்பா? இல்ல செங்கோட்டையனுக்கு பாதிப்பா? யாருக்கு இது லாஸ்?
செங்கோட்டையனுக்கு பாதிப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் தொடர்ந்து இருந்தாலும் அவருக்கு டிக்கெட்லாம் கிடைக்க போறது இல்லை. தேர்தலுக்கு பிறகு அது இன்னும் அந்த முயற்சி எடுக்கிறதா அர்த்தம் இல்லை.
ஓகே.
அப்ப செங்கோட்டையன் சொல்றதெல்லாம் எல்லாரும் ஏற்றுக்குவாங்க, கட்சி ஒத்துமையா இருக்கணும்னு சொல்றதை யாரும் எதுக்க மாட்டாங்க.
ம்.
செங்கோட்டையனால எவ்வளவு ஓட்டை திரட்ட முடியும், அவர் தமிழ்நாடு தழுவிய தலைவர் இல்லை, அது வேற விஷயங்க. ஆனா தமிழ்நாடு தழுவிய அளவில் வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு அரசியல் முயற்சியை அவர் மேற்கொள்வார்களா? என்ன ஊர் ஊரா போவாரா போக மாட்டாரா? அதெல்லாம் போவாருங்க. அது எப்படிங்க போகாம இருப்பாரு? திமுகவே அதுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணும்ல, அவங்களுக்கு லாபம் இல்லைங்க. இப்போ தொடர்ந்து வந்து அதிமுக கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணிக்கு தானே இது பின்னடைவாகவே வரிசையா வருது.
டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி இருக்கிறார். அண்ணாமலை இருந்த வரைக்கும் நல்லா இருந்ததுங்க. நயினார் நாகேந்திரனுக்கு கூட்டணியை ஒழுங்கா ஹேண்டில் பண்ண தெரியல, அதனாலதான் நாங்க வெளில வந்தோம், அவருடைய ஆணவமான பேச்செல்லாம் சகிக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க அவருடைய இதை?
டிடிவி ஃப்ராங்க் அண்ட் ப்ராக்டிக்கலுங்க எப்போவுமே. அவர் செய்தியாளர் சந்திப்பெல்லாம் மனம் திறந்து பேசுறது தான். என்ன நினைக்காரோ அதை பேசுவார். பிளான் பண்ணியெல்லாம் வரமாட்டார். கேள்விக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவார். அவர் சொன்னது சரிதான். அண்ணாமலை வேற மாதிரியான ஒரு பாலிடிக்ஸ், அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் பண்ணாரு. ஒரு கூட்டணியை நம்ம உருவாக்கி நம்ம ஜெயிச்சு வரணும், இருபத்தாறுங்கிறத மட்டும் முக்கியமாக கருதக்கூடாது இப்படியெல்லாம் அவர் சொன்னது தான். டிடிவிக்கே போய் பிரச்சாரம் பண்ணாரு. அந்த கூட்டணியில இருந்தாங்க. அண்ணாமலை ரெக்வஸ்ட்ல தான் டிடிவி ஓபிஎஸ்லாம் போனாங்க. நயினார் வந்து வரும்போது வேற மாதிரி அவர் அவரோட அரசியல் வேற மாதிரி இருந்தது முதல்ல இருந்தே. ஆனா அமித்ஷா அரசியல் என்னன்னு தான் பார்க்கணும் இதுல. அமித்ஷா வந்து கண்டிப்பாக வியூகம், அந்த வியூகத்தினால் விளைகிற வெற்றி, இதை கணக்கில் வச்சிருப்பார்ல. அப்ப டிடிவி என்ன சொல்றாரு, நாங்க வந்து இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு எதுக்கு இந்த கூட்டணியில் இருக்கணும்னு கேட்கிறாரு. அதனால வந்துட்டோம், டிசம்பர் மாசம் எங்களோட புதிய முயற்சியை அறிவிப்போம் அப்படின்றாரு. அப்போ புதிய முயற்சினா திமுக கூட்டணி போக முடியாது, எல்லாருக்கும் தெரியும். அதிமுக கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி இன்றைய இப்போ செங்கோட்டையை நீக்கத்துக்கு பிறகு இன்னமும் அவர் யோசிப்பார். காலையில் அவர் பிரஸ் மீட் கொடுக்கும்போது செங்கோட்டையை நீக்கம் வரல, செங்கோட்டையன் பதவி பறிப்பு நமக்கு வரல. அப்போ இதுக்கு பிறகு இன்னமும் அவர் யோசிப்பார். ஸோ அதுக்கும் போகிறதுக்கு வழி இல்லை. அப்படின்னா அவர் ஒன்று தனியான கூட்டணி அமைக்கலாம். தனியான கூட்டணிங்கிறது இன்றைய தேதிக்கு அது வெற்றி வாய்ப்பு அடையிறது, முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்குறது, அது அவரே சொல்றாரு, என் உயரம் எனக்கு தெரியும்னு அவரே சொல்றாரு. அப்போ இன்னொரு கூட்டணியை நோக்கி போவார். விஜய் கூட்டணியா இருக்கலாம், நமக்கு அது தெரியாது. விஜய் எப்படி ஏற்றுக்க போறாரு, அவரோட இது என்ன, அவர் இப்பதான் டூர் ப்ரோக்ராம்லாம் போட்டு கிளம்ப போறாரு. ஸோ அடுத்தடுத்த மாதங்கள் தமிழ்நாடு அரசியலுக்கு ரொம்ப முக்கியமான மாதங்கள்னு நான் நினைக்கிறேன். இருபத்தாறு தேர்தல் மதர் ஆஃப் ஆல் எலெக்ஷன்ஸ்.
ம். நிச்சயமா சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.